ஹாய் ஹேம்ஸ், என்ன பண்ணுறீங்க?
ஹாய் மாம்ஸ். எழுதிட்டு இருக்கேன்.
என்ன எழுதுறீங்க?
அசைன்மெண்ட்டு.
அசைன்மெண்ட்டா?
ஆமாம்.
எதுக்கு?
எம்எஸ்சிக்கு.
எம்எஸ்சி? ஓ, எம்எஸ்சிக்கா?
ம்.
ஆமாம், அந்த டிஎன்பிஎஸ்சி என்னாச்சு? பாதியிலே விட்ட?
படிச்சுட்டே இருக்கேன்.
அது எது வரைக்கும் படிச்சிருக்க?
10th 12th வரையுமே தமிழ் புக் எல்லாத்தையுமே ஓரளவு படிச்சிருக்கேன். அடுத்து ரெண்டாவது தடவை இப்போ டெப்த்தாக படிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன்.
சரி. ஆ ஆ அதாவது தமிழ் எல்லாத்தையும் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன்.
ஆ, அப்புறம் சோஷியல் சயின்ஸு.
எல்லா சோஷியல் சயின்ஸ் தான், சயின்ஸு தொடவே இல்லை. சோஷியல் சயின்ஸ் ஏதோ ஒன்று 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 ஒன்றா பார்த்துட்டு இப்போ தான் வரேன். இப்போ தான் ஆறுமே மிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ.
ம்.
இந்த வாட்டி நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியில் தூக்கிடலாம்ல?
தூக்கிடலாம் மாமா.
VAO ஆயிடுவல்ல?
ஆயிடுவா மாமா.
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் மாமா.
நம்பி நான் வந்து வாக்கு கொடுக்கலாமா?
வாக்கு கிடக்கலாம் மாமா.
ஆ, நம்ம தூக்குறோம், சாதிக்கிறோம்.
ம். தூக்குறீங்க. சாதிக்கிறோம்.
கடைசியில் சாதிச்சண்டா மாறா அப்படின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா சொல்லுவோம்.
சரியா?
சொல்றோம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
படிக்கணும்.
நல்லா எஃபோர்ட்டை போடணும்.
ஆமா.
எஃபோர்ட்டு போட்டால் கண்டிப்பாக முடியும்.
படிக்கலாம். சரி, எழுதலாம்.
அதை தாங்க உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நல்லா டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸாம்லாம் வரும், குரூப் எக்ஸாம் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் தயவு செஞ்சு படிங்க. படிச்சிங்கனாக்கா நீங்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்கலாம். அதாவது ஃப்ரீ டைமில் படிங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டுலாம் இதை படிக்க வேணாம். அதாவது உங்களுக்கு தோணும், என்னால் படித்தேன்னா கண்டிப்பாக நான் பாஸ் ஆகிடுவேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும் கண்டிப்பாக படிங்க. அந்த நம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கோங்க, அதுதாங்க உங்களுக்கு நல்லது. என்ன கரெக்டு தானே நான் சொல்கிறது?
கரெக்டு தான் மாமா.
எப்பொழுதுமே உங்களோட தெம்பையும் தைரியத்தையும் விட்டுறாதீங்க. நீங்கள் மனசு வச்சாதான் எதாக இருந்தாலும் சாதிக்க முடியும். டிஎன்பிசின்னு கிடையாது, எந்த ஒரு ப்ரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி, அதை நமக்கு பிடிச்சி பண்ணணும். பிடிச்சி பண்ணாதான் நம்ம அதில் சாதிக்க முடியும். பிடிக்காம பண்ணோம்னா எப்படி சாதிக்க முடியும்? சாதிக்கவே முடியாது. அதனால் எதாக இருந்தாலும் பிடிச்சி பண்ணுங்க. ஹேமா, நீ பிடிச்சி தானே பண்ணுற?
ஓகே மாமா. பிடிச்சிதான் மாமா பண்றேன்.
ஆ சரி சரி, படி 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 படி. நான் வேறு டிஸ்டர்ப் பண்ணுறேன்.
ஓகே.
அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு என்ன எழுதணுன்னதை என்கிட்ட காட்டணும்.
ம்.
ஆ காட்டணும். காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீ மதியம் லஞ்சு சாப்பிட்ணும்.
ம். மாமா, ரெண்டு ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சிட்டேன் மாமா, அரியரே இல்லாம எம்எஸ்சில. என்ன மாமா?
எம்எஸ் இல்லையா?
ஆமா.
அரியர் இல்லையா?
அரியர்லாம் இல்லை.
பரவாயில்லையே, என் பொண்டாட்டி நல்லா படிக்கிறாளாட்டுக்கே. சரி சரி சரி, நல்லா படி. ஆ, உனக்கு ஏதாவது எக்ஸாம் ஃபீஸ் கட்டணுன்னா மட்டும் என்கிட்ட கேட்காத காசு.
ம்.
ஆ, நீயே சேர்த்து வச்சு கட்டிக்கோ. ஆ சரியா?
அப்பெல்லாம் இல்லை, நீங்க கட்டிடுவீங்க.
ஆ ஆ சரி, கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
ஓ, மறந்துட்டேன்.
ஆமா.
ஆ, சரி சரி, அதுவும் வாசம் தான்.
அப்புறம் எப்படி கேட்க முடியும்?
சரி சரி, படி.
ம்.
படித்து நம்ம கண்டிப்பாக VAO ஏதோ ஒரு ஜாப் வாங்குகிறோம், வாங்குறோம்டா.
வாங்குறோம் மாமா. வாங்குறோம்.
ம்.